வடேக்கர்ட்டு வீடியோ கலக்ஷனாக வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிக்குள்ளே இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க தான் பார்க்க போகிறோம் ஸோ எப்போதுமே சொல்கிறதான் லக்னத்துக்கு பாருங்கள் ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினால் நீங்கள் ரிச்சிக ராசிக்கான பங்களை பார்க்க விட மகர ராசிக்கான பழங்களை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை லிங்க் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்ட்டாக இருக்கும் வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் த வீக் இருக்கு மறக்காம பாருங்கள் மகர ராசி ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ரெண்டில் இருக்கார் ஸோ நல்ல ஒரு வளர்ச்சி குடும்பத்துக்கு தேவையான பணம் அதெல்லாமே வர்றதுக்கான நான் ரொம்ப நல்லா நல்லாயிருக்கு இருந்தாலும் அது குரு வந்து கொஞ்சம் கதியில் போகும்போது கொஞ்சம் வேலை விஷயங்கள்லேயே தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வேலை பலுக்கள் அதிகமாக இருக்கிற விஷயங்களே இருக்கும் வர வருமானமும் கூட வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வருமான ஃபீலே கண்டிப்பாக கொடுக்கும் மூன்றாம் அதிபதி வந்து ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா போகலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான ஆய்விடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் போது நான்கு மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் செவ்வாய் வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் வேலையில் நல்ல வெற்றிகள் லாபங்கள் வருவதற்கான ஆய்விடம் ரொம்ப நல்லாயிருக்கு பட் என்னால் வக்கரமாரினால கொஞ்சம் ஸ்டோவாக போகிற மரண்பிலே கண்டிப்பாக ஏற்படுத்தும் ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் ஸோ ஐந்து பத்தாம் அதிபதியான சுக்ரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூண்டில் வந்து உச்சம் மரங்க தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய வெற்றி கலைஞர்கெலாம் வந்து பெரிய வருமானங்கள் பெரிய ஒரு லாபங்கள் வருவதற்கான இருக்குது கம்யூனிகேஷன்ஸ் ஆன்லைன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறவங்களும் பெரிய லாபங்களை பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்புங்க ஸோ அதனால நல்ல விஷயந்தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதியான புதன் ஸோ ஆறாம் அதிபதியான புதன் வந்து ராசியிலே இருக்கும்போது உங்களுக்கு வந்து புதிய வேலை வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது கடன் கேடுங்கன்னா கிடைக்கிறதுக்கான இருக்கும் உடல் ரீதியான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் சின்னதாக ஒரு ஒரு உடம்புக்கு வந்து போகிறதுக்கான ஆகட்டும் கொஞ்சம் உடம்பு மட்டும் கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்குங்க ஏழாம் அதிபதியான சந்திரன் வந்து முதல் திங்கள் வாயில் சின்னதாக எக்ஸ்பென்சஸ் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதுக்கான இப்போ ரொம்ப நல்லா இருக்கு கணவன் மனைவிலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து ராசியிலே இருக்கும்போது யாராச்சும் ரொம்ப மொபை வழக்கு பண்ணுறதுக்காக நம்ம கூட்டம் வரும் அவன்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க வாசஸ் கிட்டே பேசும்போதோ இல்லை நீங்களே பாசாக இருந்தீங்கன்னா கூட கொஞ்சம் இந்த உயர் அதிகாரி இல்லாட்டி அரசியல்வாதி அப்புறம் நம்ம கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை டீல் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அது வந்து நம்ம சின்ன ஸ்ட்ரெஸ் வரும் அப்பாக்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒன்பதாம் அதிபதியான புதன் ஒன்பது ராசியில இருக்கும்போது நிறைய பிரயாணம் ஒன்றும் எண்ணங்கள் வரும் ஸோ வேலையில இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புக்காக நிறைய அலைச்சல்கள் நிறைய ஒரு பிளான் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குது அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் மதிபதியான வந்து உச்சமாக மூன்றில் இருக்கும்போது பெரிய வளர்ச்சி அதாவது தொழில் ரீதியான விஷயம் நிறைய மாற்றங்கள் பண்ணி பெரிய ஒரு பணம் சம்பாதிக்கிற எண்ணங்களை கண்டிப்பாக அந்த முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான ரொம்ப நல்லா ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் குழந்தைகளோட விஷயங்கள்லாம் கூட இப்போ ஒரு பெரிய வெற்றி அடைவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதனால ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அதிபதி அதிபதியான செவ்வாய் ஆறில் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள் கூட வேலையில் வந்து ப்ரொமோஷன்ஸோ நல்ல ஒரு வருமானங்கள் வருதுக்கான இப்போ ரொம்ப நல்லது பட் வக்கரமாக இருக்கணும் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி கண்டிப்பாக ஏற்படுத்தும் பன்னிரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஐந்தில் இருக்கும்போது ஆன்மீக சுற்றுலா ஆன்மீக பிரயாணங்கள் டூர் போகலமாகற எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க ஸோ இதுவரை பார்த்து வந்து புது பழங்கள் இப்போ பார்க்க போது தசாபத்தி பலம் மகர லக்னமாக இருந்து சூரிய தசாபத்தி அந்த சூரியன் எட்டாம் அதிபதி ராசியிலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க ஸோ தேவையில்லாத மன உளைச்சலோ ஒரு தேவையில்லாத ஒரு டென்ஷன்ஸோ வரதுக்கான இவ்வளோ ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டே வாங்க டெய்லி ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அந்த ஒரு நெகட்டிவிட்டியான விஷயங்களை நம்ம வந்து பார்க்க அண்டாமல் இருக்கும் அதுதான் விஷயம் அதேபோல் மகர லக்னமாக வந்து சந்திர தசாபத்தி அந்திரங்கள் சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து பன்னிரும் சுப நிகழ்ச்சியில் சார்ந்த விஷயத்துக்காக முதல் ரெண்டு நாட்கள் நிறைய செலவு வந்தது அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பான படங்கள் நல்ல சந்தோஷங்களும் குதூலமும் இருக்கிறதுக்கான ஆய்வலாம் ரொம்ப நல்லா இருக்குது மகர் லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி நான்கு பதினொன்றாம் அதிகமாக செவ்வாய் வந்து இருக்கும் இருக்கும்போது வேலை வேலை சம்பந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் மற்றபடி ஒரு லோன் போட்டு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது மகர் லக்னமாக இருந்து ராகு தேசாபுத்தி அந்திரங்கள் ராகு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றிலிருந்து சனியுடைய சாதனமும் தேவையில்லாத சின்ன சின்ன கழகங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்றது ரொம்ப ரொம்ப அவசியங்கள் மகர் லக்னமாக இருந்து குரு தேசா புத்தி குரு வந்து மூன்றாம் அதிபதியாக இந்த ஐந்தில் இருக்கும்போது குழந்தைகள் சின்ன சின்ன பிடிவாதங்கள் பிடிப்பாங்க கொஞ்சம் வந்து ஸ்லோடாக ஸ்லோவாக வேலை செய்கிறாங்க நம்ம எதிர்பார்த்த வேகத்தை எல்லிங்கிற மாதிரி எண்ணங்கள் கண்டிப்பாக இருக்கும் எல்லாமே வந்து ஆல் இந்த கேம் கொஞ்சம் வந்து புட்டு கொடுத்து போக எல்லாமே சரியாகிடும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர் லக்னமாகுது சனி தேசா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாம் அதிபதி ஸோ ரெண்டாம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா நல்ல வாக்குவன்மை நல்ல ஒரு கமாண்டிங்லாம் சூப்பராக இருக்கும் ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள் ரொம்ப மகள லக்னமாக வந்து புதன் திசா பார்த்திங்கன்னா ஆறு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேர் இருக்கும் சில பேர் வந்து வேலை விஷயமாக நிறைய பிரயண மரமான விஷயங்களுக்கும் தந்தையாருடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க மகர லக்னமாகிறது கேது தசாபுத்தி என்றாலும் கேது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது இருக்கும்போது தந்தையாரோட சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் இந்த மன உளைச்சல் இருக்கும் வெளிநாட்டில் வந்து லீகல் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான இப்போ கொஞ்சம் கேப்பாகிறதுக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க ஸோ அதில் வந்து என்னென்னா கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும் கொஞ்சம் ஜாகுங்க மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து மகர் லக்னம் வந்து சுக்கர தேசம் அதாவது சுக்கரன் ஐந்து பத்தாம் தேதி மூன்றில் உச்சமாகும்போது தொழில் ரீதியான ரொம்ப பெரிய ஒரு வருமானங்கள் பெரிய ஒரு ஏற்றங்கள் வருவதற்கான ரொம்ப நல்லாயிருக்கும் குழந்தைகளோட விஷயங்களும் வந்து ஒரு வளர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ அதுமாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் தான் ஸோ நல்ல விஷயங்கள் நல்லா மாற்றங்களாக இருக்கணும் ஒரு பிரார்த்தனை அவசியம் ஆறு இறைவனை பிரார்த்தனை நம்ம கண்டிப்பாக அடுத்தது போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக டிப்பாவோ வீக் ஸோ ஆஃப் த வீக்கில் நம்ம பார்க்குறது தோஷம் ஸோ மாத் தோஷம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து தாயார் வழியில் வந்து ஜெனிட்டிக்காகவும் வரும் அதே நேரத்தில் வந்து ஒரு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களில் வந்து ஏற்படுற ஒரு சின்ன பிரச்சனை நமக்கு அது தோஷமாக கன்வெர்ட் ஆகி வருங்க ஸோ இதுதான் வந்து மாத்திர வருது ஸோ இது வந்து மேஜராக வந்து என்னென்னா நான்காம் அதிபதின்னு சொல்லும் ஸோ நான்காம் அதிபதி உங்களோட லக்னத்துலேருந்து ஒரு நாலாம் அதிபதிக்கு ஒரு மாந்தி தொடர்போ இல்லை ஒரு ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி தொடர்போ இருக்கும்போது அந்த மாத்திர தோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும் அது வந்து சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும்போது நமக்கு வந்து தாயாருக்கும் நமக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வரும் ஸோ அம்மாவை விட்டு நம்ம பிரிஞ்சு போகிற மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து இந்த மாத்திர தோஷம் கொடுக்கும் சில நேரங்களில் வந்து பார்த்தா நிலை ம இந்த பூமி மனை வாங்குறதையும் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளங்களை வந்து இந்த மாத்திர தோஷங்கிறது கொடுத்துரும் ஸோ ஏன்னா நான்காம் இடம் போது அதையும் பாதிக்கும் இல்லை இதில் ஒரு பாதிக்கும் ஏதோ ஒரு செக்டாரில் வந்து நம்ம கையை வைக்குங்கிறது தான் உண்மையான விஷயம் அதுவும் பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வந்துடும் ஸோ உதாரணத்தை சுட போனோம்னா கும்பலக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா நான்கு ஒன்பதாம் அதிபதி சுக்ரன் பாதகாதிபதி தான் ஸோ அந்த மாதிரி பாதகாதிபதியாக நான்காம் அதிபதி வரும்போது இந்த தோஷம் வந்துடும் ஸோ இதெல்லாம் வந்து ஜெனிட்டிக்காக வரும் சம்டைம் வந்து நம்மளோட ஃபோர் ஃபாதர்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ஏடாகுளம் பண்ணியிருப்பாங்க இல்லை நம்ம அப்பா அம்மாவே வந்து ஒரு சில தவறு பண்ணுறதுனால அதனால் அவன் ஏமாற்றி சொத்தை பிடுங்கி வைக்கிறது ஸோ ஏதோ ஒரு விஷயங்களில் வந்து நம்ம மாற்றுறது அம்மா வழி சொந்தத்தில் வந்து என்ன போட்டு தாக்குறது சொத்துக்காக ஏமாத்துறது இந்த மாதிரி விஷயங்களால் வந்து வர சாபங்கள் வர கோபங்கள் தான் வந்து தோஷமாக மாறும் ஸோ இதுக்கு வந்து நம்ம என்னங்க பண்ணலாம் ஸோ இதுக்கு வந்து காரகதை ஸோ நான் நான்காம் மதிப்பு தாய் தாய் சார்ந்த விஷயங்கள் வந்து நடக்கிற இந்த தோஷத்துக்கு பரிகாரம் அப்படின்னு சொல்லும்போது என்னை பொறுத்தவரை வந்து நிறைய நீர் ஆகாரங்கள் நீர் சம்மந்தமான பொருட்கள் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது ஸோ இந்த நீர் மோர் கொடுக்கறது தண்ணி பந்தல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது ரொம்ப சூப்பர் அப்படி இல்லைனா கூட அன்னதானம் ஸோ அன்னதானம் நிறைய பண்ணும்போது நமக்கு வந்து இந்த தோஷங்களுடைய அளவு வந்து கண்டிப்பாக கம்மியாகுங்க ஸோ நம்ம வந்து அன்னதானம் அதிகமாக இது வந்து நிறைய கோயில்களில் பண்ணுறாங்க நிறைய விஷயங்கள் அனாத ஆசிரமங்கள் இதெல்லாம் வந்து அக்கார்டிங் டு நம்மளுடைய பிரச்சனைக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி தானங்கள் பண்ணும்போது இந்த தோஷங்கள் வந்து படிப்படியாக கம்மியாகுங்க ஸோ எல்லாமே எந்த தோஷமும் வந்து ஜஸ்ட் லைக் தட் ஒரு இங்கிலீஷ் மெடிசன் போட்டால் எப்படி ஜுரம் கம்மியாகாமோ உடனே ஆகாது இது வந்து நீங்கள் கொடுத்துட்டே வர ஒரு நட்சத்திரமோ ஒரு கரணமோ அந்த ஒரு திதியோ சம்மந்தப்படும் போது இந்த தோஷங்கள் கண்டிப்பாக விலகும் ஸோ அதுவரை வந்து நம்ம வந்து இந்த தோஷங்களை வந்து என்ன பண்ணணுன்னா இருக்குன்னா நீங்கள் இந்த பரிகாரங்களை வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு வாங்க ஸோ ஒன் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பண்ண பண்ண நமக்கு அது டிஃப்ரென்ஸ் தெரியும் ஒரு பத்து பர்சன்ட் பாஞ்சு பர்சன்ட் அப்படியே கம்மியாகிட்டே வரும் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அது இல்லாமல் போகும் ஸோ அதுக்கான ஒரு ஸ்டெப்பு நீங்கள் கண்டிப்பாக எடுக்கணும் ஸோ இதை வந்து நமக்கு வந்து உண்மையான நிறைய உண்மையான இன்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது இன்னும் வரும் வீடியோஸில் வந்து உங்களுக்கு வந்து உதாரணங்களும் கண்டிப்பாக கண்டிப்பாக வந்து இது பண்ணிவிட்டு வாங்க அன்னாதானம் பண்ணிங்கன்னா அந்த மாத்திரதோஷங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நம்ம விட்டு விலகும் அது மட்டும் இல்லாமல் ஈஸ்வனுடைய மனைவி ஸோ பார்வதியினுடைய சுவர்ணாம்பிகை பாலாம்பிகை இருக்கும் இல்லையா ஸோ அந்த மாதிரி மனைவி இருக்கிற அந்த சொன்னாமிகை பாலாம்பிகை வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப அவசியம் ஸோ இந்த மாதிரி இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணி வரும்போது கண்டிப்பாக இந்த மாற்று தோஷங்கிறது வந்து கண்டிப்பாக விலகும் பண்ணி பாருங்க பண்ணி பார்த்தீங்கன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும் சொல்லிட்டு உங்களிடைய உங்கள் லக்ஷ்மி நாராயணி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்